lifeastrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது பூஜையில் விளக்கு ஏற்றும் போது எந்த எண்ணெயில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பூஜையின் போது தீபம் ஏற்றுவது பழங்காலத்திலிருந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து வருது. விளக்கு இல்லாமல் பூஜை நடக்காது. பூஜையின் போது சிலர் நெய் தீபம் ஏற்றுவதையும் சிலர் எண்ணெய் விளக்குகளை ஏற்றுவதையும் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. அதில் பல வகையான எண்ணெய் விளக்குகள், எண்ணெய் விளக்கு ஏற்றினா என்ன அர்த்தம், பூஜையின் போது நெய் தீபம் ஏற்றுவது ஏன் அப்படிங்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேங்க. பூஜை அறை இல்லைன்னா கோவிலில் நெய், எண்ணெய், கடுகு, எள் இல்லைன்னா மல்லிகை எண்ணெய், பல வகையான எண்ணெய்களை தீபம் ஏற்றுறது மரபு. ஒவ்வொரு விளக்கையும் ஏற்றுவது தனி சிறப்பு. நெய் தீபம் ரொம்ப புனிதமாக கருதப்படுது. ஆனால் எண்ணெய் விளக்கை விட நெய் விளக்கு விலை அதிகம். மக்கள் அதிக அளவில் எண்ணெய் விளக்குகளை ஏற்றுறாங்க. பூஜையில் ஏற்றுவதற்கு ஏற்ற விளக்கு எண்ணெய் நெய் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளோட வலது கையில் நெய் தீபம் இல்லைன்னா இடது கையில் எண்ணெய் தீபம் ஏற்றுவது ஐதீகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளை மெழுகுவர்த்தியோட நெய் தீபம் ஏற்றும்போது இந்த வகை ஒளி மலர் ஒளி என்றும் அழைக்கப்படுது. பூஜையின் போது சிறப்பான பலன்களை பெற எள் தீபம் ஏற்றி அதன் மீது சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் தீபம் ஏற்றுங்க. அனைத்து தெய்வங்களுக்குமே நெய் விளக்குகள் அர்ப்பணிக்கப்படுது. ஆனால் அம்மனுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றப்படுது. பைரவரை வழிபடுறதுக்கு கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணுங்க. விருப்பங்களை நிறைவேற்ற எள் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால பொருளாதார பிரச்சனைகள் விலகும். இதனால் தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. லட்சுமி பூஜையின் போது நெய் தீபம் ஏற்றினா வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. சனி பிரச்சனை, அதாவது சனி பெயர்ச்சியில் இருந்து நிவாரணம் பெற கடுகு இல்லைன்னா எள் விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றணும். கணவரோட நீண்ட நாள் ஆசை நிறைவேற வீட்டோட பூஜை அறையில் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும். அனுமனை சாந்தப்படுத்த மல்லிகை எண்ணெய் தீபம் ஏற்றணும். மல்லிகை எண்ணெயினால் ஏற்பட்ட தீபத்தை கண்டு மகிழ்ந்தார் அனுமன். அனுமனின் சிறப்பு அருள் பெற முப்புரி தீபம் ஏற்றணும்.
எதிரிகள் கிட்ட இருந்து காக்க பைரவருக்கு கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும். சூரிய பகவானை மகிழ்விக்க கடுக்காய் தீபம் ஏற்றணும். ராகு கேது கிரகங்களின் உதயத்துக்கு ஆமணக்கு தீபம் ஏற்றணும். மத சாஸ்திரங்களின்படி நெய் தீபம் ஏற்றி வைப்பதால் வீட்டில் உள்ள காற்று சுத்திகரிக்கப்படுவதோடு காற்றில் உள்ள கிருமிகளையும் அழிக்குது. இதன் நறுமணம் மன அமைதியை தருவதோடு மன சோர்வையும் நீக்குதுங்க. எல்லா தேவைகளுக்கும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். பரிகாரத்திற்காக பசுநெய் விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு 5 கலந்த பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி 5 முகம் ஏற்றி பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபட்டால் அம்மனின் அருள் கிடைக்குங்க. சரி, இனிமேட்டு இந்த பதிவில் இனி வீட்டில் எந்த திசையில் விளக்கேற்றினா என்ன பலன் கிடைக்கும்னு பார்ப்போங்க. கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றும் போது துன்பங்கள் நீங்கி வீட்டில் இன்பம் உருவாகும். மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றும் போது நம் பொருளாதாரம் உயரும், கடன் தொல்லை தீரும். வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் நீங்கும். கிழக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்ற துன்பம் நீங்கும். மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்ற கடன் தொல்லைகள் நீங்கும். வடக்கு திசை நோக்கி விளக்கேற்ற திருமண தடை உள்ளிட்ட சுபகாரிய தடைகள் நீங்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திரவியம் உண்டாகும். மங்களங்கள் உண்டாகும். கல்வி சிறக்கும். தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றவே கூடாதுங்க. நீங்கள் எந்த திசை நோக்கி விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.